ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை பங்குனி ஒன்றாம் தேதி அன்று மாதப்பிறப்பில் மங்கள செய்தி உன் வீடு தேடி வரும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என நினைக்கதா நினைக்க வேண்டாம். உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். முருகா, நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைந்து விடுகிறேனே என வருந்தித்தானே என்னிடம் அன் அழுது புலம்புகிறாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி ஆகிவிட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் என்னிடத்தில் இல்லை. என்னை தேடி நீ வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று எந்நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுவது இந்த முருகப்பெருமானால் கேட்க முடிகிறது, என்னால் கேட்க முடிகிறது. உன் துயரங்கள் தீர்ந்து விடப் போகிறது. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. முருகா முருகா என்று என் அழைக்கும் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை அளிக்கப் போகிறேன். ஆகவே தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, தேவையில்லாமல் வருந்தி கொண்டும் இருக்காதே. ஏனென்றால் வாழ வழிகள் பல உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்கும் தான். பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் கண் இமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. பிறகு நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு நல்லதான விஷயம் உனக்கு ஒவ்வொன்றாக நான் நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ நீயாக இரு என்றுதான் நான் பலமுறை சொல்லிக்கிறேன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னை மட்டுமே நம்பு என்று. நான் உன்னுடன் வரும்போது உன்னை விழவிட மாட்டேன். ஆனாலும் உன் எதிரிகளும் எதிரிகளை நயவஞ்சகர்கள் நயவஞ்சகர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து விடாதே. தேவையில்லாத கற்பனைகளை உன் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பமடையாதே. உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை இழந்து விடாதே.
உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். நீ எதிர்பார்த்ததை வாழ்க்கையை நிச்சயமாக அனுபவித்து வாழத்தான் போகிறாய். உன் பாதையில் நீ சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு தான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் அடைகிறாய். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ நினைத்தது இன் நீ நினைத்த அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. அவையெல்லாம் நிறைவேறியே தீரும் என் செல்லமே. நீ ராஜயோகத்தை அடையப் போகிறாய். எப்பொழுது நான் சொல்வது உன் கண்ணில் பட்டதோ அல்லது உன் செவியில் கேட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என நம்பு. இதுவரை எப் இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே. அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? எல்லோர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னை பாதுகாப்பேன் நிச்சயமாக. நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகொலியில் அமிழ்ந்தும் போயிருக்கலாம். வருத்தப்படாதே. பொறுமையை கடைபிடி. கவலையை விட்டொழித்துவிடு. அமைதியாயிரு. ஆம் செல்லமே, உனக்கான கஷ்டமான காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. கவலைகளை மறைந்து மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானித்து வா முருகா முருகா என்று என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு இந்த கவலை? கலங்குவதால் என்னிடம் இருந்து நீ தூரமாகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே முடி இருக்காது. நான் என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். முருகா, நான் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்ன நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த முருகப்பெருமானின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு உனதான காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த ஒரு குறைவும் இல்லாமல் இந்த முருகப்பெருமான் உனது காரியங்களை எல்லாம் முடித்து கொடுக்கின்றேன். அதே சமயத்தில் உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை. அப்படி என்று அப்படி நீ நினைக்கும்போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என்னுடைய உயிர் என் செல்லமே. உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. என் பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே இந்த முருகப்பெருமான் அவதரித்து வந்தவன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த முருகப்பெருமானின் குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. தோள் தாங்கி உனக்கு அரவணைப்பேன் என் செல்லமே. உனக்கு வலிமையையும் நம்பிக்கையும் கொடுப்பேன். நீ நன்றாக இருப்பாய். ஆம் செல்லமே, நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பாய். நிச்சயமாக பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.